ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னோடு இருக்கும் உனக்கு பிடித்த உறவை பற்றி நீ எப்பொழுதும் குழப்பத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய குழப்பத்திற்கான தீர்வினை கொடுக்கத்தான் உன் varahi உன்னிடத்தில் இன்று பேசிக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய உறவானது உன்னை விட்டு பிரிந்து விடுமோ என்ற தயக்கத்தில் இப்பொழுது நீ இருந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அதற்கு காரணம் என்னவென்று உன் உள் மனதிற்குள் நன்றாக தெரியும். உனக்கு அதிகமான குழப்பங்கள் ஏற்பட்டு மனவேதனையில் நீ இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றாய். அவர்கள் உன்னை விட்டு பிரிந்து விடுவார்களோ என்ற அச்சம் உனக்குள்ளேயே இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. உன் பக்கம் தவறு இருப்பதால் தான் இப்பொழுது உனக்குள் இந்த குழப்பமும் ஏற்பட்டிருக்கிறது. உனக்குள் இந்த சந்தேகம் இதனால் எழுந்திருக்கிறது என்று சற்று நீ யோசித்து பார்க்க வேண்டும். உனக்கு பிடித்த அந்த உறவிற்கு உன்னை போல இப்படிப்பட்ட குழப்பம் எதுவும் இல்லை. அந்த உறவு உன்னை ஆழ் மனதில் நேசிக்கக்கூடிய நபராகத்தான் இருக்கிறார்கள். நீதான் உனக்குள் இந்த குழப்பத்தை வைத்துக்கொண்டு உன்னையும் குழப்பி உன் உறவையும் நீ குழப்ப முயற்சி செய்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு பிடித்த அந்த உறவின் மனம் வருந்தும்படி நீ பேசிவிட்டாய் அல்லவா? அதனால்தான் உனக்குள் இப்படிப்பட்ட ஒரு சந்தேகம் எல்லாம் எழுந்திருக்கிறது. நீ இப்பொழுது அதை நினைத்து அச்சப்படுவதற்கு பதிலாக நீ அவர் மனதை வேதனைப்படுத்தாமல் இருந்திருக்கலாம் என்று யோசிக்கின்றாய் அல்லவா? நீ மட்டும் சற்று யோசித்து சில வார்த்தைகளை எல்லாம் பேசாமல் இருந்திருந்தால் உனக்கு இந்த குழப்பமான நிலை என்றுமே ஏற்பட்டிருக்காது. நீ பேசும் வார்த்தைகளில் மட்டும் எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும். நீ சில சமயங்களில் முன்கோபத்தால் பேசுகின்ற வார்த்தைகள் அவர்களுடைய மனதை அதிகமாக காயப்படுத்தி விடுகிறது. ஆனாலும் உன் மீது கொண்ட உண்மையான அன்பினால்தான் அவர் அதையெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. சில காலம் அவர்கள் மீது நீ கோபமாக இருந்திருக்கலாம், வேதனையிலும் இருந்திருக்கலாம். ஆனாலும் அவர்கள் உன்னை ஒரு நாளும் கைவிட்டது இல்லை. உன் மீதான பாசம் அவர்களுக்கு குறைந்ததும் இல்லை. என் குழந்தையே, அவர்கள் உன் மீது அளவு கடந்த அன்பு வைத்திருக்கிறார்கள். உன்னை விட்டு செல்ல மாட்டார்கள் என்ற காரணத்திற்காக இதற்கு மேலும் நீ அவர்களை காயப்படுத்தும்படி பேசிவிடக்கூடாது. நமக்கு பிடித்த உறவுகள் இடத்தில் நாம் எப்பொழுதும் விட்டு கொடுத்து போவதில் எந்த தவறும் இல்லையே. அவர்களுக்கு பிடித்தது போல நடந்து கொள்ள வேண்டும், அவர்களுக்கு பிடித்த செயல்களை செய்ய வேண்டும் என்று நினைப்பதிலும் தவறு இல்லை. ஆனால் சில சூழ்நிலைகள் காரணமாகத்தான் உன்னை அறியாமலேயே இது போன்றதெல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்து விடுகிறது அல்லவா? குழந்தைகளே, சாதாரணமாக எல்லாம் இப்படி பேசும் பழக்கம் இல்லை. நீ தவறுதலாக பேசிவிட்டாலும் நீ பேசிய வார்த்தைகளை எல்லாம் மீண்டும் பெற முடியாதல்லவா? அதனால் இனி எப்பொழுதும் நீ அவர்களிடத்தில் பேசும்பொழுது நாம் என்ன பேச நினைக்கின்றோம், இதையெல்லாம் சொல்லலாமா, சொன்னால் இதற்கு பின் விளைவுகள் எப்படி இருக்கும் என்பதையெல்லாம் யோசித்துவிட்டு அதன் பிறகுதான் நீ பேச வேண்டும். ஒரு நிமிட கோபமும் ஒரு நிமிடம் ஆத்திரமும் உன் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போட்டுவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே.
உன்னை வேண்டுமென்றே கோபப்படுத்துவதற்கும் உன்னுடைய முன்கோபத்தை தூண்டி விடுவதற்கும் உனக்கு சில தவறான வழியில் எல்லாம் சொல்லிக் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் நீ முக்கியத்துவம் கொடுப்பதை நிறுத்த வேண்டும். உன் மனதில் இருக்கின்றவர்களை எல்லாம் நான் பேசி விடுகின்றேன், வெளிப்படையாகவே இருந்து விடுகின்றேன் என்று சொல்லிவிட்டு இப்பொழுது நிம்மதி இல்லாமல் இருப்பது நீ மட்டும்தான் என்பதனை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது உனக்கு பிடித்த உறவானது உன்னோடு இருக்கும்பொழுது அவர்கள் எதை பற்றியும் கவலைப்படவில்லை. ஆனால் செய்வதையெல்லாம் செய்துவிட்டு நீதான் எதையோ இழந்தது போல இனிமேல் இதையெல்லாம் சரி செய்து விட முடியாதா, இதையெல்லாம் மாற்றிவிட முடியாதா என்ற குழப்பத்தில் என்ன செய்வது தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். இந்த varahi உன்னிடத்தில் சொல்வதெல்லாம் இது ஒன்றே ஒன்று தான். உனக்கு தவறு என்று பட்டதை நீ நிச்சயமாக உன் உறவிடத்தில் சென்று மன்னிப்பினை கேட்க வேண்டும். எந்த விதமான ஏற்ற தாழ்வுகளும் உனக்குள்ளே இருக்க வேண்டாம். நீ மன்னிப்பு கேட்க மாட்டாயா, நீ தெரிந்துவிட மாட்டாயா என்று தான் அவர்களும் அங்கே ஆவலோடு காத்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய தவறை திருத்திக் கொள்வதாக இருந்தால் அவர்கள் சந்தோஷத்தின் உச்சிக்கே சென்று விடுவார்கள். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அவர்களும் உன்னிடத்தில் சகஜமாக பேச வேண்டும், மற்றவர்களைப் போல சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற ஆசைகள் இருக்கத்தான் செய்கிறது. அதனால் என் அன்பு குழந்தையே, தவறுகள் எவ்வளவு சிறிதாக இருந்தாலும் சரி, பெரிதாக இருந்தாலும் சரி, தனக்கு வேண்டிய வருடத்தில் நாம் மன்னிப்பு கேட்பதற்கும் அந்த மன்னிப்பினை கேட்கும் பொழுது மன்னிப்பு மன்னித்து விடுவதற்கும் ஒரு நாளும் தயங்கக்கூடாது. இது போன்று உன் வாழ்க்கையில் வரக்கூடிய சிறிய சிறிய பிரச்சனைகளுக்கெல்லாம் சின்ன சின்ன தீர்வுகள் இருக்கத்தான் செய்கிறது. நீ உடனே பேசிவிட்டாயானால் அது எல்லாம் உனக்கு இப்பொழுதே முடிந்துவிடும். நீயாக அதை பெரிதாக்கி பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாம் உன் எதிர்கால வாழ்க்கையில் கொண்டு வந்து விடாதே. அதன் பிறகு நீயாகவே உன்னுடைய உறவை பிரித்துச் செல்லும் நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவாய். அதனால்தான் உன் varahi உன்னிடத்திலே இதை தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீயாக தவறு செய்திருந்தாலும் சரி அல்லது தவறு செய்யாவிட்டாலும் சரி, ஒருவருடைய உறவு நமக்கு வேண்டும், அவர்களிடத்தில் அன்பாக இருக்க வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கும் பொழுது சில விஷயங்களை எல்லாம் நாம் செய்துதான் ஆக வேண்டும். என் குழந்தையாக ஒரு சில விஷயங்களை எல்லாம் உன்னிடத்திலே சொல்லிக் கொள்ளலாம். அவர்கள் தவறுகள் செய்தார்கள், அதனால் தான் நான் இதை செய்தேன். அவர்கள் அப்படி செய்து எனக்கு பிடிக்கவில்லை, அதனால் தான் நான் இப்படி பேசிவிட்டேன். இப்படி கூட நான் பேசவில்லை என்றால் அவர்கள் எப்போதும் தெரிந்து கொள் தெரிந்து கொள்வார்கள், எப்போது தன்னை மாற்றிக்கொள்வார்கள். நான் செய்வது சரிதான், நான் செய்வது தவறு இல்லை என்று என்னிடத்தில் செல்வாயானால், என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன், நீ அமைதியாக கேட்க வேண்டும். எந்த மனிதருக்குள்ளும் அவர்களுடைய தவறை நாம் நேரடியாக சுட்டி காட்டினால் அவர்களுக்கு நம் மீது கோபம்தான் அதிகமாக வருமே தவிர அவர்கள் நம்மிடத்தில் அன்பு செலுத்த மாட்டார்கள். தான் செய்தது தவறு என்று நீ எப்படி சொல்லலாம் என்று அவர்களாகவே தங்களுக்குள் அந்த சுய கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டார்கள்.
தான் செய்தது சரிதான் என்று தன்னை நல்லவர்கள் என்று காட்டிக்கொள்ள என்னென்ன இருக்கிறதோ அதை எல்லாவற்றையும் காரணங்களாக உன்னிடத்திலே சொல்வார்கள். அதனால் உன் அன்பானவர்களிடத்திலும் சரி, அல்லது உன் வாழ்க்கையில் யாராக இருந்தாலும் சரி, ஒரு இடத்தில் நீ ஒரு தவறினை கண்டுபிடித்தாயானால், ஒருவர் செய்கின்ற விஷயமானது உனக்கு பிடிக்கவில்லை என்றால் முதலில் அந்த நபரை நீ குற்றம் சொல்வதை தவிர்த்துவிட்டு அது என்ன சூழ்நிலையில் நடந்து என்றது என்று அந்த சூழ்நிலையை நீ குற்றமாக கருத வேண்டும். இப்படி ஒரு சூழ்நிலையில் யாராக இருந்தாலும் கடுமையாகத்தான் பேசுவார்கள். இருந்தாலும் இப்படி கடுமையாக பேசுவதால் அவர்கள் மனம் காயப்படும் அல்லவா? இப்படி பேசுவதை இனி எதிர்காலத்தில் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று அந்த சூழ்நிலையை மட்டுமே காரணமாக மனநிலைக்கு கொண்டு வர வேண்டும். அப்படி நீ கொண்டு வந்து பழகிவிட்டாயானால் நாம் இப்படி பேசி இருக்கக்கூடாது, கடுமையான சொற்களை சொல்லி இருக்கக்கூடாது. என்னத்தான் நமக்கு கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தாலும் நாம் பேசும் வார்த்தைகள் மற்றவர்களுக்கு எத்தனை பெரிய கஷ்டத்தை கொடுக்கிறது என்பதையெல்லாம் உணர்ந்து கொள்வார்கள். என் அன்பு குழந்தையே, முடிந்தவரை நீ எல்லோரிடத்திலும் அன்பாக பழக வேண்டும். யாரிடத்திலும் இல்லாத ஒரு நல்ல குணம் உன்னிடத்திலே இருக்கிறது. அது என்ன தெரியுமா? நீ எல்லோரிடத்திலும் உண்மையாக இருக்கிறாய், போலியாக யாரிடத்திலும் நடிப்பது கிடையாது. உனக்கு பிடித்த விஷயங்களைத்தான் நீ நாள்தோறும் செய்து கொண்டு வருகிறாய். இப்படி இருக்கக்கூடிய நீ உன் வாழ்க்கையில் சின்ன சின்ன மாற்றங்களை செய்தால் இன்னும் உன் வாழ்க்கை மிக சிறப்பானதாக இருக்கும். அது மட்டுமல்ல, உன்னை பிடிக்காதவர்கள் யாருமே இந்த பூமியில் இருக்க மாட்டார்கள் குழந்தையே. இதை மட்டும் நீ சரியாக செய்து வந்துவிட்டால் போதும். இந்த varahiயின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் அக்கறையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.